பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா பறப்பதற்காகவே பறவைகளுக்கு இறக்கைகளை படைத்தார். இப்பறவைகள் ஆகாயத்தில் பறக்கும் பொழுது சில சமயம் இறக்கையை விரித்தும் சில சமயம் விரிக்காமலும் பறக்கின்றன. இவை எடை உள்ளதாக இருந்த போதிலும் தரையில் விழுவதில்லை. ஆகாயத்தில் இவற்றை தாங்கி இருப்பவர் யார்? அல்லாஹ்வே தனது ஆற்றலினால் இவைகளுக்கு பறக்கும் தன்மையை அருளினார். மேலும் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றார், இறக்கைகளை விரித்தும் சேர்த்தும் இவர்களுக்கு மேல் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அளவற்ற அருளாளனை தவிர வேறு யாரும் இவற்றுக்கு கீழே விழாது தடுத்து கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன். ஒரு பரலை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்ஆ நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிகளுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மை உடையதாகும். ஜும்ஆவின் பாங்கு ஒலித்ததும் உடனே எல்லா அலுவல்களையும் ஒத்தி வைத்துவிட்டு பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்வது அவசியமாகும். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபான குளிப்பின் பொழுது முதலில் தமது இரண்டு கைகளையும் கழுவுவார்கள், பிறகு தொழுகைக்கு செய்வது போன்று உழவு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மனிதன் மரணித்த பின்பும் 7 விஷயங்களின் நன்மைகள் அவனை சென்றடைந்து கொண்டே இருக்கின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒன்று, கற்பித்த தீனின் கல்வி. 2, மக்களுக்காக தோண்டிய கிணறு. 3, குளம். 4, நட்டு வைத்த மரம். 5, நிர்மாணித்த பள்ளிவாசல். 6, விட்டு சென்ற குர்ஆன். 7, மரணித்தவரின் பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்யும் குழந்தைகள். ஒரு பாவத்தை பற்றி. அறிமுகம் இல்லாத பெண்ணை ஒருவர் வேண்டுமென்றே பார்த்தால் அல்லாஹ் தஆலா மறுமையில் அவர் கண்களில் நெருப்பை நிரப்பி நரகத்தில் புகுத்திடுவான். எவர் தனது பார்வையை காத்துக் கொள்கின்றாரோ அவரை சுவனத்தில் நுழைய வைப்பான். உலகத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் செல்வம் ஏராளமாக பெருகி அதிலிருந்து தர்மமாக பெறுவதற்கு ஒருவர் கூட இல்லையே என கவலை கொண்டு தர்மம் வாங்கிட யாரையாவது அழைத்தால் அவர் எனக்கு தேவையில்லை என கூறி மறுக்கின்ற காலம் வருகின்ற வரை கியாமத்து ஏற்படாது. நபி வழி மருத்துவம்.
வெயிலில் உட்கார்வதை தவிர்த்திருங்கள். ஏனெனில் அதனால் ஆடைகள் கெட்டு உடலில் துர்வாடை வீசும். மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலே எழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.